அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதன் வேட்டையாடி சமூகமாக இருந்த காலத்திலிருந்து அவன் ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு செல்வதை விரும்பியே வாழ்ந்து வந்துள்ளான். உலகம் மிகவும் பெரியது. அதிலே எல்லோருக்கும் எல்லா விதத்திலும் பயன் தரக்கூடியதானவைகள்தான் நிரம்பியிருக்கின்றன. அதனால் அவனவனுக்கான தேவையை இந்த உலகில் தான் சென்று நாடி பெற்றுக்கொள்ளலாம் என்ற அமைப்பில்தான் ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு தேடுதல் காரணமாகவும் தன்னைத்தான் தெளிவித்துக் கொள்வதற்காகவும் நடைபழகியிருக்கிறான். இப்படி நடந்து நடந்து வெவ்வேறு இடங்களுக்கு மனித சமுதாயங்கள் நகர்ந்து சென்றுதான் உலகத்தினுடைய பரப்பளவையே கண்டடைந்திருக்கிறார்கள். இப்போதும் கூட மனிதர்கள் ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு வெவ்வேறு காரணங்களால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக புலம்பெயர்ந்து சென்றதன் மூலமாய் அவன் பதித்துக்கொண்டே சென்ற தடத்தை பின்னோக்கிச் சென்று போய் பார்த்து அது எங்கிருந்து தொடங்கியது என்பது பற்றியெல்லாம் மானிடவியல் ஆராய்ச்சிகள் நிறைய நடந்த வண்ணம் இருக்கின்றன. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எத்தனையோ வருடங்கள் தொடர்ந்து நடந்தும் தங்கியும் ஆங்காங்கே விடுபட்டும் போய் மனிதன் தான் கண்டம் விட்டு கண்டம் நகர்ந்து வந்து அவனுக்கான இடமாக ஒன்றை தேர்ந்தெடுத்து அங்கே இயற்கை அவனுக்கு வழங்கியிருக்கும் வரங்களையும் வளங்களையும் தேர்ந்தெடுத்து அதை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறான். இப்படி எப்போதும் உலகத்தை சுற்றி பார்த்து அதை அளந்து கொண்டே இருக்கக்கூடிய சிறப்பு மனித இயல்புதான். அதனால்தான் மனிதர்களுக்கு எப்போதும் உலகின் மற்றொரு புறத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதிலே ஒருவித ஆர்வமும் அது குறித்த தூண்டுதலும் இருந்து கொண்டே இருக்கும். கடந்த 2-3 நூற்றாண்டுகளுக்குள்ளாகத்தான் கப்பல் பிரயாணத்தின் மூலமாக கண்டம் விட்டு கண்டம் மிகப்பெரிய அளவிலே மனிதர்கள் வந்து சேர்ந்து அதன் மூலமாக தொழில்முறையில் ஒரு தொடர்பு ஏற்பட்டு வியாபார நிமித்தமாக வந்தவர்கள் அரசியல், பொருளாதாரம், சட்டம் முதலியவற்றிலும் குறுக்கீடு செய்து உலக வரலாறு பல நிலைகளில் மாறிப்போய் 20ஆம் நூற்றாண்டில் புதியதாய் ஒரு உலக அமைப்பாய் இந்த உலகின் பல்வேறு நாடுகளும் வடிவெடுத்தன. இப்படி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதில் எப்போதும் ஆர்வம் மனிதனிடம் இருந்து வருவதை பார்க்கிறோம். தரைதளத்தின் வழியே நடந்து போய் மலைகளையும் நதிகளையும் கடந்து அருளாளர்கள் பாரத புண்ணிய தேசத்தின் பற்பல புனித தலங்களையும் தரிசித்திருக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் தென்னிந்தியா முழுவதுமாக பயணம் செய்து காளத்தி வரையிலும் சென்று இறைவனை தரிசித்ததெல்லாம் 7ஆம் நூற்றாண்டிலேயே நடந்திருப்பதை பார்க்கிறோம்.
ஒருபடி மேலே போய் அப்பர் சுவாமிகள் தான் திருக்கயிலாய தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தால் தம்முடைய திருத்தல யாத்திரையின் ஒரு அங்கமாக திருக்காளத்தி வரையிலும் சென்று அங்கிருந்து வடக்கு நோக்கி நடந்தே எழுந்தருளி ஆந்திர தேசத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசைலம் மற்றும் நர்மதை கரையிலே இருக்கக்கூடிய புனித தலங்களையெல்லாம் தரிசித்து காசி வரையில் சென்று கங்கையில் தீர்த்தமாடி தாம் விஸ்வநாத பெருமானை வணங்கிய கையோடு வடக்கு நோக்கி நகர்ந்து பனிபடர்ந்த மலைகள், அடர்ந்த காட்டுப் பகுதிகள், வெப்பம் நிறைந்த பாலைவனம் போல் இருந்த பகுதிகளையெல்லாம் கடந்து பனி உறையும் இமயமலை சாரலை அடைந்து திருக்கயிலாயத்தை நோக்கி யாத்திரை செய்தார் என்பதை அப்பர் சுவாமிகளின் வரலாற்று புராணங்களின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகப் பெருமான் என்றிப்படி பல்வேறு அருளாளர்களும் பாரத தேசம் எங்கிலும் சென்று ஆங்காங்கே இருக்கும் இறை வடிவங்களை தரிசித்து தமிழால் பதிகங்கள் பாடி மகிழ்ந்தார்கள். 15ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாத பெருமான் வடக்கே காசி ஹரித்வாரம் வரையிலும் சென்று இறைவனை வழிபட்டு பாடல்கள் பாடியும், தெற்கே இலங்கை வரையிலும் சென்று இலங்கை நாட்டின் பல்வேறு முருகத்தலங்களை தரிசித்து பதிகங்கள் பாடியும் வழிபாடு செய்திருக்கிறார். இப்படி சமயங்கள் வளர்ப்பதிலே நாயன்மார் பெருமக்களும் அவர்களை தொடர்ந்து ஆழ்வார்களும் ஏனைய அடியார்களும் பாரத தேசத்தின் புனிதமான தலங்கள் பலவற்றிற்கும் யாத்திரையாகச் சென்று இறை வழிபாட்டை பரப்பி வந்திருக்கிறார்கள். மருத்துவம், கல்வி முதலிய காரணங்களுக்காகவும் மனிதன் யாத்திரை செய்திருப்பதை வரலாற்று காலத்திலிருந்து வழக்கமாயிருந்து வருவதை பார்க்கிறோம். காஞ்சியிலிருந்து காசி மாநகரம் வரையிலும் சென்று வேதவேதாந்த கல்வி கற்றவர்கள் அநேகம் பேர்கள் உண்டு. அங்கிருந்து இங்கே தெற்கு நோக்கி காஞ்சி மாநகரத்திற்கும் கும்பகோணம் முதலிய பகுதிகளுக்கும் வந்து தங்கியிருந்து கல்வி கேள்விகளை குறித்தும் ஏனைய வித்தைகள் குறித்தும் கற்றுத் தேர்ந்தவர்கள் அநேகம் பேர்கள் உண்டு. கடிகாஸ்தானம் என்று சொல்லப்படும் பல்கலைக்கழகங்கள் பாரத தேசத்தின் பல பகுதிகளிலும் இயங்கி வர பல நூற்றாண்டுகளுக்கும் முன்பாகவே கல்வியிலே ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள், நல்ல வித்யாபிவிருத்தி வேண்டி இருந்தவர்கள் தூரத்தையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் பல காலம் நடந்து போய் அந்தந்த ஊரில் தங்கியிருந்து அவரவர்களுக்கான கல்வித் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். மருத்துவத்திற்காகவும் யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய வழக்கம் பல காலமாக இங்கே இருந்து வந்திருப்பதுதான். இவ்விதத்தில் மனிதன் பயணங்கள் செய்து கொண்டே இருக்கும் சூழலில் தன்னுடைய இயல்பான வாழ்க்கை ஓட்டத்திலிருந்து சிறிய அளவிலேனும் விடுமுறை எடுத்துக்கொண்டு தான் ஓய்வு கருதி யாத்திரை செல்லக்கூடிய இடங்களுக்கு போய் சில காலம் தங்கியிருந்து தான் தினமும் கொண்டிருக்கக்கூடிய அந்த கால சுழற்சியிலிருந்து சிறிது காலம் சில நாட்களாவது ஓய்வெடுத்து வரும்போது அவன் மனம் உடல் இரண்டும் பெரும் விதத்திலே ஓய்வின் மூலமாக புத்துணர்ச்சி ஊட்டப்பட்டு மறுபடியும் வந்து தன்னுடைய இயல்பான பணிகளிலே அவன் ஈடுபடுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. சுற்றுலாக்கள் என்று இந்த பயணத்தை நாம் வகைப்படுத்தினாலும் பெரும்பான்மை கேளிக்கைகளுக்காகவும் ஓய்விற்காகவும் தான் இந்த சுற்றுலாக்கள் உலக அளவில் இப்போதும் இருக்க பார்க்கிறோம்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைவாசத்தலங்களுக்கோ திருக்கோயில்களுக்கோ சென்று தரிசிப்பதிலிருந்து தொடங்கி மனிதன் உலக நாடுகளையெல்லாம் போய் பார்த்து வரக்கூடிய அளவில் வளர்ந்திருக்கும் சூழலில் சுற்றுலாக்களின் மூலமாக அந்த சுற்றுலாக்களிலே ஈடுபடுபவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மனதில் அமைதியும் உடம்பிலே ஒருவித புத்துணர்ச்சியும் பெறுவதோடு சுற்றுலா மேற்கொள்வதனால் இவர்களுக்கு பயணம், தங்கக்கூடிய இடங்கள், உணவு முதலியவற்றிற்காய் ஏற்பாடு செய்து தருபவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார வரமாகவும் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இந்திய நாடு தொடக்கமாய் வரலாற்று சிறப்புடைய நாடுகளெல்லாம் அவரவர்களினுடைய வரலாற்று தலங்கள், கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு அமைப்பிலும் முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள் முதலியவற்றிற்கு வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வரும்போது அவர்கள் அங்கே தங்குவதற்கும் அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்குமே தனியே சுற்றுலாத்துறை என்ற ஒரு துறையை தொடங்கி அதன் மூலமாய் உணவு விடுதிகள், தங்கக்கூடிய இடங்கள், அதிலே அதிநவீன வசதிகள் கொண்டவை, மிக பிரம்மாண்டமான இடங்கள் முதலியவற்றையெல்லாம் வடிவமைத்து தருகிறார்கள். இதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம் அந்தந்த நாடு அடைந்து கொண்டுதான் இருக்கிறது. சுற்றுலாவிற்காக வேண்டி வெளிநாடுகளிலிருந்து பயணிகள் வரும்போது அதற்காக அவர்கள் விண்ணப்பம் செய்து அதன் மூலமாக அவர்கள் கடவுச்சீட்டிலே அனுமதி பெற்றுக்கொண்டு விமான பயணம் வந்து சேர்ந்து ஆங்காங்கே செல்வதற்கான உள்ளூர் பயண திட்டங்கள் என்றிப்படி பல நிலைகளிலே வேலை பார்ப்பவர்களுக்கும் பல துறைகளை சேர்ந்தவர்களுக்கும் சுற்றுலாத்துறையின் மூலமாக வருமான வரவு மிகப்பெரிய அளவிலே இருக்க பார்க்கிறோம். அதனால்தான் இந்திய திருநாட்டின் அரசியல் அமைப்பிலே, ஆட்சி அமைப்பிலே சுற்றுலா துறைகள் மாநில அளவிலும் இந்திய அளவிலுமாய் இயங்கி வர அதன் மூலமாக வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகள் ஆங்காங்கே செய்து தரப்படுகிறது. அவரவர்களுக்கான விருப்பப்பட்ட துறை சார்ந்த சுற்றுலாக்களை மக்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டித்தான் சமயம் சார்ந்து ஆன்மீக சுற்றுலாக்கள், இது பெரும்பான்மை திருக்கோயில்கள், வழிபாட்டு இடங்கள், அடியார் பெருமக்களினுடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய திருத்தலங்கள், புண்ணிய நதிகள், நதிக்கரையோரமாக இருக்கக்கூடிய புனித தலங்கள் என்றிப்படி பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அடியார்களாக போய் வரக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கிறோம். அதேபோல் இயற்கையின் பேரிலே காதல் கொண்டவர்கள் மலைவாசஸ்தலங்கள், நதிக்கரையோரமாக அமைந்திருக்கக்கூடிய சிறிய அளவிலான வசிக்கக்கூடிய இடங்கள், அருவிகள், கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், படகு சவாரி என்றிப்படி மனதிற்கு அமைதி தரக்கூடிய இயற்கை வளங்களை கண்டு ரசித்து அதற்காக வேண்டியே சுற்றுலா செல்லக்கூடிய இயற்கை சுற்றுலாக்கள் குறித்தும் பல்வேறு நிலைகளிலே பல பயண திட்டங்கள் உலக அளவில் பெருமையோடு வழங்கப்படுகின்றன. இதே நிலையில் அந்த இயற்கை எழிலோடு சற்று அதிகப்படியாய் ஆர்வலர்கள் அவர்கள் மலையேறக்கூடிய பயிற்சி, மலையிலிருந்து கயிறு கட்டி இறங்கக்கூடிய பயிற்சி என்றிப்படி வீரச் செயல்களோடு கூடிய சுற்றுலாக்களும் மிக பிரபலமாய் வழங்கி வருகின்றன.
இதன் ஒரு அங்கமாக ஓடக்கூடிய நதிகளிலே செலுத்தக்கூடிய படகில் போட்டி போல் அமைத்து கொண்டு செல்வது, இப்படி பல்வேறு நிலைகளிலே காட்டிற்குள் பல தூரம் நடந்து போய் ஆங்காங்கே குடில்கள் அமைத்து கொண்டு தங்கியிருப்பது, அங்கே கிடைக்கக்கூடிய எளிமையான உணவை பதப்படுத்தி உண்பது, சில காலம் காட்டிற்குள்ளேயே வசித்து அதன் பிறகு மீண்டு வருவது போன்றவற்றை விரும்பி செய்து வருகிறார்கள். இதுபோல் வீரம் விளையாட்டுத்துறையோடு தொடர்புடையதாய் சுற்றுலாக்களும் அமைந்திருக்கின்றன. பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கான சுற்றுலாக்களும் உலக நாடுகள் முன்வந்து அதையும் அமைத்து தருகிறார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் அதனதன் கலாச்சார பின்புலம் என்றொன்று இருக்கும். அந்த பாரம்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடியதான வாழ்க்கை முறைகளை அவர்கள் பல நூற்றாண்டுகளாக கண்டடைந்தும் வந்திருப்பார்கள். அப்படி பயன்பாட்டில் இருக்கும் வாழ்க்கை முறையில் சிலது காலம், ஒரு சில காலமாவது, சில நாட்கள், சில வாரங்கள் நாமும் அவர்களோடு கலந்து வசிப்பதற்கான சுற்றுலாக்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற வாழ்க்கை மிகவும் அமைதியானதாக கருதப்படுகிறது. அதற்காக கிராமங்களிலே இதற்கென்று சில இடங்களை ஏற்படுத்தி தங்குவதற்கான வசதியோடு கூடிய வீடுகளை அமைத்து அங்கே வந்து சில காலம் தங்குபவர்கள் வயலுக்கு சென்று வயல்வெளியில் இருக்கக்கூடிய வேலைகளிலே ஈடுபடுவது, பசுமாடுகளோடு கொஞ்சம் நேரம் கழிப்பது, இயற்கை காட்சிகளை ரசிப்பது, அங்கே இருக்கக்கூடிய குளங்களிலும் ஏரிகளிலும் குளித்து முடிப்பது என்றிப்படி கிராமம் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையையே சில காலத்திற்கு எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி பண்பாட்டு சுற்றுலா தலங்களாகவும் சுற்றுலாக்கள் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து வந்திருக்கின்றன. கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கோ வெவ்வேறு நாடுகளுக்கோ செல்வது இன்று வரையில் பிரபலமாக இருக்கக்கூடியதாய் பார்க்கிறோம். இப்படி சமய முதிர்ச்சிக்காக வென்று தொடங்கி பொழுதுபோக்கு, உடல் நலம், ஆரோக்கியம், பண்பாடை தெரிந்து கொள்வது, வெவ்வேறு கலாச்சாரங்களை பழகுவது, விளையாட்டு, வேடிக்கை சார்ந்து இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை என்று பல பல தளங்களிலே சுற்றுலாக்கள் மிக பிரம்மாண்டமான அளவில் நடந்து வருகின்றன. உலக நாடுகள் மிகப்பெரிய அளவிலே சுற்றுலாக்களின் மூலமாக, அந்த துறையின் மூலமாக பொருளாதார வளர்ச்சி அடைந்திருப்பதால் தான் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி உலக சுற்றுலாக்களுக்கான தினமாக கொண்டாடி வருகிறார்கள். அன்றைய தினம் எல்லோருக்குமான சுற்றுலாத்துறை வளர்ச்சி குறித்து பல்வேறு தலைப்புகளிலே ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய அளவில் விழாக்கள் எடுக்கப்படுகின்றன. 1979ஆம் ஆண்டு முதன் முதலில் உலக சுற்றுலா நிறுவனத்தின் மூலமாக அதன் அமைப்பாளர்கள், பங்குதாரர்கள் எல்லோரும் கலந்து கொண்ட கூட்டத்திலே சுற்றுலாக்கள் குறித்து ஒரு விழிப்புணர்ச்சியை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். சுற்றுலாக்கள் பாதுகாப்பானவைகள்தான், எங்கள் நாடுகளுக்கு நீங்கள் வந்து இந்த கலாச்சாரத்தோடு இயைந்து கலந்து இதை பற்றிய தெளிவை பெறலாம், உங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று உறுதிமொழி கொடுத்தே பல நாடுகளும் பலரையும் தங்கள் பால் ஈர்த்தார்கள். இது சிறுகச் சிறுக வளர்ந்து கொண்டே போய் ஒரு சுற்றுலா தினமாகவே கொண்டாட வேண்டும் என்பதற்கான முடிவு 1997ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டு, அதை அடுத்து ஒவ்வொரு வருடமும் ஒரு நாட்டில் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளில் உலக சுற்றுலா விழிப்புணர்ச்சி தினத்தை கொண்டாடுவது என்று முடிவானது. அப்படி கொண்டாடப்படும் போது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கொண்டு பேசத் தொடங்கினார்கள். அதன் மூலமாய் பெண்களுக்கான சுற்றுலா பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, குடும்பங்கள் ஒரு சேர வரும்போது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் இயற்கையோடு இயைந்த சுற்றுலா, பொறுப்புணர்ச்சியோடு கூடிய சுற்றுலா என்றிப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்ளப்பட்டு அது குறித்து வாத விவாதங்கள் நடந்து வரையறைகளும் சட்ட திருத்தங்களும் கூட சில நாடுகளின் மூலமாய் செய்யப்பட்டன. மிகப்பெரிய அளவில் உலக பொருளாதாரத்தை அமைத்துத் தரக்கூடிய துறையாய் விளங்கும் சுற்றுலாத்துறையின் சிறப்பையும் அதன் சிறப்பை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ளும் விதமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் உலக சுற்றுலா தினத்தை குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.